ஒரு போதகன், ஒரு ஊழியக்காரனுடைய முதல் வேலையே ஜனங்களை தான் பக்கம் இருக்கிறது இல்லை, ஜனங்களை தன்னிடத்துல தன்னுடைய உபதேசத்துக்கு எல்லாம் கொண்டு வரதில்லை. ஜனங்களை இயேசு இடத்துல நடத்துறது, ஜனங்களுக்கு இயேசு யாருன்னு சொல்றது, ஜனங்களுக்கு இயேசுடைய மீட்பு அறிவிக்கிறது, ஜனங்கள் எல்லாரையும் பாவிகள் எல்லாரையும் இயேசு இடத்துல போக சொல்றது. என்கிட்ட வா, நான் உனக்கு ஜெபம் பண்றேன், நான் உனக்கு விடுதலை கொடுக்குறேன்னு சொல்றது. எனக்கு எழுதி போடு, நான் உனக்கு சுகத்தை கொடுக்குறேன், எனக்கு ஜெப விண்ணப்பத்தை எழுதி போடு, நான் உன் பிரச்சனை தீர்க்கேன்னு சொல்றேன்னா கள்ள போதகை, போலி போதனை. ஆவி இயேசு நடத்துறவன் தான் உண்மையான கடவுளுடைய மனுஷன். இப்போ இவர்களுடைய அடிப்படையான அந்த ஓய்வு நாள் கட்டளையை மீறி அவர்கள் கிறிஸ்து நடத்த வழி நடத்தாம வேத சிந்தைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறான். அதனாலதான் அவனுக்கு கடவுள் மீது அன்போ சக பாவியின் மீது அன்போ அவனுக்கு இல்லை. அவ்வளோ பேர் கஷ்டத்தோட வலியோட வந்து நிற்கிறான், அவன் மேல எந்த அன்பும் இறக்கமும் இல்லை. அங்க தேவன் அவங்களுடைய சமூகத்துல வாசம் பண்ணி அவர் தெய்வீக வல்லமையா தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். இயேசுவின் மீது அவர்களுக்கு எந்த விதமான அன்பு. மனித பாரம்பரியம் சடங்குகள் கடவுளிடத்திலிருந்து மனிதனை பிரிச்சு வைக்குது, சக மனிதனிடத்திலிருந்து மனுஷனை பிரிச்சு வைக்குது. அந்த உண்மையான தேவ அன்போ உண்மையான சக மனித அன்போ ஒரு பொழுதும் மேல இருக்காது. மனித வழிமுறைகளும் மனித மேன்மைகளும் மனித சிந்தனைகளும் இருக்கிற இடத்துல ஒரு பொழுதும் கிறிஸ்து இருப்பதில்லை. மனுஷனுடைய பாரம்பரிய சட்டம் உயர்ந்திருக்கிற சபையில இயேசு ஒரு பொழுது இருக்க மாட்டார். மனிதனுடைய சிந்தனைகளையும் ஆராதனையா கொண்டிருக்கக்கூடிய சபைகள்ல இயேசு ஒரு பொழுது இருக்க போதில்லை. எதுக்கு நம்ம உள்ள இருக்கிற தவறான போதனைகள் எல்லாம் நம்ம எதிர்க்கிறோம்? ஏன் ஆராதனை தப்புன்றோம்? ஏன் அவன் உபதேசம் தப்புன்றோம்? ஏன் அவனுடைய வழிமுறை தப்புன்றோம்? அது எதுவுமே கடவுளுடைய மகிமையை கிறிஸ்துவிடத்துல வழிநடத்துறதாக ஒரு பொழுதும் அங்கல்ல. தான் தோன்றதை சொல்றது, தான் பேசுறதை சொல்றது, தன்னை அங்க பிரதானப்படுத்துறது, தன்னுடைய வழிமுறைகளை சொல்றது, வசனத்தை வசனமா வளர்க்கிறது. வேத வசனத்தை பயன்படுத்துவான், சொந்த அனுபவத்தை சொல்லுவான். வேத வசனத்தை சொல்லுவான், அவனுடைய மக்களுடைய உணர்ச்சி சார்ந்த, மக்களுடைய விடுதலை சார்ந்த, மக்களுடைய தேவை சார்ந்த வாக்குறுதிகளை கொடுப்பான். கிறிஸ்து மகிமைப்படாத இடத்துல இருப்பது ஆபத்து, போறது ஆபத்து. அது பிசாசனுடைய கூட்டன்றதை நம்ம ஒருபோதும் மறந்துடக்கூடாது.